Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டென் பிஎம், டேட் வந்து சிக்ஸ்த்து செப்டம்பர். பார்க்க போகிறது என்னென்னா, Gensol Engineering அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா முப்பது பைசா போயிட்டுருக்கு. இதோட கம்பெனி மதிப்பு, அதாவது புக் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. ஓகேங்களா? சாரி, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா புக் வேல்யூ. அதாவது இந்த நிறுவனத்தை இப்போ விற்றாங்க அப்படின்னா நமக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஸோ இந்த கம்பெனி வந்து இப்போ நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ நஷ்டத்தில், அதாவது லாபத்தில் இருக்கிற கம்பெனி ஒரு செபி கேஸால் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரூபா இருந்தவங்க அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா வந்தாங்க. எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து இப்போ ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரையும் வந்திருக்காங்க. சரி, இப்போ இதெல்லாம் ஏன் இவ்வளோ தூரம் கீழே வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அப்படின்ட்டு ஒரு கோத்ரூ பண்ணிடுவோமா? அதை எங்கே போய் எடுக்கலான்னா சார்ட்டில் பார்த்துருவோம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இந்த கேஸ் ஆரம்பிக்குது. நான் என்ன கேஸுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் ஒரு தடவை கோத்ரூ நான் பண்ணிடுறேன். எதனால் அந்த ரெண்டாயிரத்திக்கு வந்தாங்க ஆயிரத்தி இரநூறு. ஓகே, ஸோ ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து. ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி இப்போ முப்பத்தி நாலு ரூபா போயிருக்கு. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த Gensol கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறைய சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி எலக்ட்ரிக்கல், அதாவது இவி ரிலேட்டடாக க்ரீன் எனர்ஜி கிரியேட் பண்ணுறது இந்த மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஃபாரின் ஐ மீன் சினி இண்டஸ்ட்ரீஸ்லாம் கூட இருக்காங்க. தோனி ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோரு, அதுக்கப்புறம் தீபிகா படுகோன் அவங்க ஃபேமிலி மூலியமாக ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனி மேலே. இந்த கம்பெனி நிறைய சர்வீசஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு சர்வீசஸ் தான் இந்த ரெனியூவல் எனர்ஜி போட்டிருக்கு பாருங்கள், Gensol சோலார் இபிசி, அப்புறம் ஸ்கார்பியஸ் ட்ராக்கர்ஸ், இ மொபைலிட்டி. இ மொபைலிட்டி சர்வீஸில் பார்த்தீங்கன்னா லெட்ஸ் இவின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் Gensol இவின்னு ஒன்று இருக்குது, மேட்ரிக்ஸ் இருக்குது, ஆன்வி பவர்னு இருக்குது. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் இவங்களோட சப்சிடரி கம்பெனிஸ். இதில் இன்னொரு சப்சிடரி கம்பெனி தான் பேர் வந்து Blue Smart Mobility Private Limited. இந்த ப்ளூ ஸ்மார்ட் ப்ரைவேட் லிமிடெட் மூலியமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, லோன் வாங்குறாங்க. எதுக்காகன்னா இவி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ். இப்போ அந்த ஓ இவன் பண்ணுறான் பாருங்க, ஓஎல்எக்ஸா ஓலாவா, ஓலா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் தானே அது. அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் தானும் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் மொத்தமாக ஒரு பல்காக ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி ஆஃப் பைக்கெல்லாம் நான் வாங்கிக்க போகிறேன், அதனால எனக்கு கடன் வேணும்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க கடன் அப்படின்னா இரேடா கிட்டேயும் பிஎஃப்சி பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன் கிட்டேயும் கடன் வாங்குறாங்க. ஸோ கடன் வாங்கின தொகையை இவங்க முழுக்க முழுக்க அந்த பணத்தை தன்னுடைய, அதாவது எதுக்காக வாங்கணுமோ அதை பயன்படுத்திக்கல, அந்த செலவை அந்த பணத்தை வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது செபி கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குது. ஸோ செபி என்ன பண்ணுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரேடா கிட்டேயும் பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன் கிட்டேயும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் லெட்டர் வந்திருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எந்த வித டியூவும் இல்லைங்க, எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு, அதாவது நம்ம வாங்கின கடனுக்கான வட்டியெல்லாம் அவங்க கரெக்டாக செலுத்திட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர இவங்களுக்கு ஒரு டவுட், இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னு சொல்லி செபி கேட்க ஆரம்பிக்குது. அப்போ இவங்க என்னென்ன ப்ராஜெக்ட் எவ்வளோ எவ்வளோ பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கொட்டேஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ப்ரைஸ் லிஸ்ட்லாம் வந்த உடனே இவங்க கால்குலேட் பண்ணி பார்த்தா இவங்க முழு பணத்தையும் தன்னுடைய அந்த அதாவது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்கணுங்கிறதுக்காக பயன்படுத்தலை அப்படிங்கிறது செபிக்கு தெரிஞ்ச உடனே செபி என்ன பண்ணுதுன்னா ஒரு நோட்டீஸ் கொடுக்குது பப்ளிக்கு. ஸோ இது வந்து நம்ம என்எஸ்சி வெப்சைட்லேருந்து தான் எடுக்கிறோம். செபி என்ன சொல்லுதுன்னா இந்த நிறுவனம் வந்து இந்த மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஆபத்துக்குரியது அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுது. அப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு அந்த ஷேரோட மதிப்பு வந்து ரொம்ப இறங்கிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா எழுநூற்றி இருபது ரூபாயிலிருந்து இவ்வளோ தூரம் வந்துருச்சு. இந்த இடத்துல நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரேஞ்சில் ஒரு தடவை போனஸ் சாரி ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போனஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆ இல்லை ஸ்ப்ளிட் மட்டும்தான் பண்ணாங்க இல்லையா, ஸ்ப்ளிட் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேரை மூணு ஷேராக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த நியூஸில் போயிட்டுருக்குது. இப்போது இந்த கம்பெனியோட சுச்சுவேஷன் இதில் பார்த்தீங்கன்னா ஹைலைட் நான் படிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு பேமெண்ட்டுக்கு கூட இந்த பணத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட அமேக்ஸ் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்ட்டி லேக்ஸ் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அந்த பணத்தை எடுத்து பே பண்ணியிருக்காங்கிறது தான் விஷயம். சரி, இந்த Gensol இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏறுமா ஏறாதா, நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஜென்சாலை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சில கம்பெனிஸை நம்ம ரிமைண்டிங் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா காஃபி டே, அதுக்கப்புறம் பேபால், சாரி பேபாலுங்கிற பாருங்க, அதனால் பேடிஎம்மு, அப்புறம் பாலிகேபு, இந்த மாதிரி நிறையா ஷேர்ஸ் நம்ம சொல்லலாம். எனக்கு ஞாபகத்தில் இருக்கிற நான் இந்த மூணு ஷேர்ஸை சொல்லியிருக்கேன். இந்த பாலிகேப் என்ன பண்ணாங்கன்னா ஜிஎஸ்டி இஷ்யூஸ் வந்ததுனால செபி வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நீ இந்த பிரச்சனையை எனக்கு கிளியர் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த கம்பெனியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா உடனே நாலாயிரத்தி ஐநூறுரூவாய் கிட்ட வந்துருச்சு. அந்த சுச்சுவேஷன் அப்போ சடனாக ஒரு ஃபால் ஆச்சு பாலிகேப் ஷேர் ப்ரைஸு. நம்ம நாலாயிரத்தி சில்லறை இருக்க சொல்ல அந்த ஷேரை பற்றி பேசியிருக்கோம், இப்போ வாங்கலாம் நல்ல ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ரேட் எங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். எங்கே தெரியுமா? இந்த ஸ்பாட் தான். கரெக்டாக பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு இறங்கின ஷேரு இப்போ கிட்டத்தட்ட டபுள் ஆகிறதுக்கான நோக்கி ட்ராவல் பண்ணிட்டுருக்கு. இதே மாதிரி பேடிஎம் பேடிஎம் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கோட ஆதார் கார்டு இஷ்யூஸ் எல்லாம் இருந்ததில்ல, அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ஷேரோட மதிப்பு ரொம்ப டவுன் ஆச்சு. ஓப்பன் மார்க்கெட்லேயே அவங்க டவுன் தான் போனாங்க, அதுக்கப்புறம் ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னும் டவுன் போனாங்க. அதுக்கப்புறம் இப்போ சஸ்டைன் பண்ணி மேலே ஏறிட்டு இருக்காங்க. ஏன்னா பேடிஎம் வந்து வேற ஒரு கைப்பார்ட்டிக்கு சேல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஜென்சலை பற்றி நான் ஏன் பேச வரேன்னா, இப்போ உங்கள் புக் வேல்யூ கணக்கு எடுத்தாலே நமக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, ஓகேங்களா? பண்ணுற மல்டிபிள் பிஸ்னஸில் இது ஒரு பிஸ்னஸ் தான் இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். ஸோ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு மொத்தமே அவங்க கடன் வந்து எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்காங்கன்னு இதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்கன்னு அதை இப்போ தெளிவாக படிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது, ஏன்னா நான் மறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே இருக்குது, fine, good. Available by the come availed, அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா? அதில் அறுநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபா மதிப்பு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸை வாங்கிட்டாங்க, மீதி எதுவுமே வாங்கலை. இதுதான் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்டு. ஸோ மிச்ச பணம் இவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? ஸோ அதை கொடுத்துட்றோன்னு சொல்கிறதுக்கோ அதுக்கு டைம் வேணும்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு நார்ம்ஸ் உண்டு. ஸோ அது வரையும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஷேர்ஸ் எல்லாமே வந்து ஸ்லோவாக ரன் ஆகலாம், இல்லைன்னா அதாவது மற்ற பிஸ்னஸில் இருக்கிற இன்கம் எல்லாம் எடுத்து ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணலாம். ஸோ இதுக்கான ஆடிட்டிங் டீம் இப்போ போயிருக்காங்க, செபி மூலியமாக ஆடிட்டிங் டீம் இது என்ன பண்ண போகிறாங்க, எப்படி ரீசால்வ் பண்ண போகிறாங்க. ஏன்னா பழைய இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அதாவது இந்த எட்நூறுரூவா கொடுத்து வாங்கினவங்க, ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கினவங்கலாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அவனோட நிலைமை என்ன அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியோட கேள்வியாக எழும்பும். ஸோ இப்போ அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் இல்லையா, அது செபி அதுக்கான வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஷேரை வாங்கினா லாபங்கிறதுனால நான் மண்டே இந்த ஷேர்ஸில் ஒரு ரிஸ்கி அமௌண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். இது மேலே ஏறுச்சு அப்படின்னா நான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ரிபிள் ஆக்குவேன். இறங்குச்சு அப்படின்னா என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை குறைச்சிக்கிட்டே வரும். அதாவது இப்போ முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது இல்லைங்களா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் டென் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து வாங்குறேன் அப்படின்னா இது ஃபார்ட்டி ருபீஸை கிராஸ் பண்ண சொல்ல நான் தேர்ட்டி தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் எக்ஸ்ட்ரா. ஸோ டோட்டலாக ஃபார்ட்டி தௌசண்டாக மாறும். இது சப்போஸ் குறையுது, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கினது முப்பது ரூபாய்க்கு வந்தது அப்படின்னா நான் அடுத்த பத்தாயிரம் ரூபா கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஸோ ரிஸ்க்கை வந்து இந்த கம்பெனிக்கு நான் ஃபிஃப்டி தௌசண்ட் டோட்டலாக வைப்பேன். அதாவது அஞ்சு விதமாக அஞ்சு பார்ட்டை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை டவுன் சைடு போச்சுன்னா பண்ணுவேன். மேலே போச்சு அப்படின்னா அதிகபட்சமாக ஒன் லேக் வரையும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். இதை அந்த கான்செப்டை மட்டும் பிரிச்சுக்கோங்க நீங்கள்.